ஹலோ, வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
என்ன தலையை பிடிச்சி இழுக்குதா
இல்லையா
இல்லையா? சரி, ரைட்டு.
இல்லையா, இப்போ தூக்கம் தான் வரல.
தூக்கம் வரலையா? ம், சரி, ஏதாவது
அது மாத்திரை நிறுத்து கொஞ்சம் யோகம் மத்திய
சரி சரி, அதான் அது வரட்டும்.
வெயில் வந்து
அந்த தூக்கத்தை நீங்க மாத்திரையை போடலைன்னா உங்களுக்கு என்னென்ன எஃபெக்ட் எல்லாம் வருதோ அந்த எஃபெக்ட் எல்லாம் உங்களுக்கு உதவிக்கு வருதுன்னு எடுத்துக்கிடுங்க, அவ்வளவுதான்.
ஆ
தூக்கம் போ தூக்க தூக்கமே இல்லைன்னாலுமே கூட உங்க உடம்புக்கு ஒரு சோர்வா இருக்கும் இல்லையா?
அப்படியா? ஆமாய்யா.
அந்த சோர்வு கூட உங்களுக்கு உதவி பண்ணுதுன்னு எடுத்துக்கிடுங்க.
ஆனா மனசுல Negative Thought வந்துனே இல்லையா, அது பரவாயில்ல, அப்படியே விட்டுடலாம் இல்லையா?
இல்ல அதான் நெகட்டிவ் நெகட்டிவ் தாட்டுங்கிறது இதை நீங்க பாசிட்டிவா மாத்திடுங்கன்னு சொல்றேன். Negative Thought வந்து அதுவா வர்றது நெகட்டிவா தாட்டா வரும்.
ஆ
நீங்க வந்தது நீங்களா வந்து அதை இது பண்ணிக்கலாம்ல.
ஆ
நீங்க ஓஹோ நமக்கு இப்போ ஒருத்தர் வந்து
ஆ
உங்க உங்க பையன் தான் இருக்குன்னு, உங்க பையனாவது யாராவது உங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு மாற்று குரல்ல உங்ககிட்ட பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாய்யா.
நீங்க உங்க ஃப்ரெண்டு தான் சொல்லி ரெக்கனைஸ் முதல்ல வந்து உங்க ஒரு மாற்று குரல்ல பேசி உங்களை மிரட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க பயப்படுவீங்க, சடார்னு பயப்படுறீங்க.
சரியா? ஆமாய்யா. ஆ
சார் உங்க ஃப்ரெண்டு தானே தெரிஞ்ச உடனே உங்களுக்கு அந்த நீங்க அந்த பயம் எல்லாம் போயிருங்களா?
ஆமாய்யா.
சார் நீங்க பாட்டுக்கு பதில் கூட நீங்க ஏதாவது ஏன் அவரை நீங்க ஏமாத்துற மாதிரி கூட நீங்க ஏதாவது பண்ணிக்கிடலாம்.
சரியா.
அந்த மாதிரி உங்களுக்கு உங்களை அறியாம Negative Thought வரட்டும். வந்ததுக்கு பிறகு நீங்க அதை தெரிஞ்சதுக்கு பிறகு நீங்க பாசிட்டிவா மாத்திக்கிடுங்க. சார்
ஃபர்ஸ்ட் எப்படி ஏமாத்துறது? நல்லா நல்லா.
அதான் உங்களுக்கு உதவி உதவிக்கு வருதுன்னு எடுத்துட்டீங்கன்னா பாசிட்டிவா மாறிடும். உங்களை இடம் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு வருதுன்னு சொன்னா Negative Thought, உதவிக்கு தான் வருதுன்னுட்டு நீங்களா புரிஞ்சுக்க வேண்டியாமே.
ஆ அப்புறம்
ஆ
ரொம்ப தொண்டையில ரொம்ப சளி இருந்ததுயா எனக்கு.
ம் சரி.
இந்த டேப்லெட் போட்டதால.
ம்
அந்த ஐஎன்டி டாக்டர்கிட்ட போனா அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு முறை போனேன், ரெண்டாவது முறை போனேன்.
ம்
ஃபர்ஸ்ட் டைம் போன வேற நாள் விட்டு இப்பதான் போனேன்.
ம்
அவன் சொல்ல சின்ன கட்டி இருக்குது, கேன்சர் கட்டியா இருக்கும் அப்படின்றாங்க.
ம்
அதான் பயம் பயந்து வீட்டெல்லாம் பயப்படுறாங்க.
ம்
என்ன பண்றது?
எதுல கட்டி இருக்குங்கிறாங்க?
தொண்டையில தொண்டை தொண்டை உள்ளையா
தொண்டை உள்ள கட்டி இருக்குங்கிறாங்களா?
அவன் சொன்னா கட்டி இருக்குது
ம்
அப்படின்றான்.
ம் சரி, அதெல்லாம் நம்ம ஒண்ணும் அப்படியெல்லாம் அவங்க எடுக்கிறதெல்லாம் இது பண்ணணுங்கிறதெல்லாம் நீங்க வேற டாக்டர்கிட்ட பாத்தீங்களா? அதே ஒரே டாக்டரை தான் நம்பிட்டு இருக்கீங்களா?
இல்லையா, வேற டாக்டர் பார்க்கல ஒன்னும். சரி, ஏதாவது சொல்றது கேளு. மருந்து கொடுத்துக்கலாம். சரி, மருந்து பார்த்து போட்டு அதுக்கப்புறம் சரி கொரோனா வேற டாக்டர் மாத்திர வேண்டியது.
ம் ம்
பையன்லாம் ஃபர்ஸ்ட் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கு ரெண்டு பேருக்கும் வேலை இல்லை,
ம் ம்
கல்யாணம் பண்ணல. ஒருத்தன் கல்யாணம் பண்ணல, இன்னொருத்தன் சின்ன பையன் இருபத்தி ரெண்டு வயசு.
ம்
வேற யாரும் துணைக்கு ஆள் கிடையாது நமக்கு.
ம்
இதுல வேற இந்த சனி மூர்த்தி வந்து மாட்டி எனக்கு ரொம்ப இதா இருக்கேன்.
ம்
என்ன பண்றதுன்னு தெரியலையா.
ம்
என்ன வச்சுக்கோமையா?
இல்ல இது ஒன்றும் நீங்க அப்படி ஏதாவது நீங்க இது பண்றாங்க மாத்திரை மருந்து இது பண்ணாங்கன்னா வேற ஏதாவது அந்த சீரியஸா ஆபரேஷன் லெவல்ல போக வேண்டாம். நீ மாத்திரையில மருந்துல குணமாகலைன்னு சொன்னா வேற ஏதாவது இந்த மாதிரி எத்தனையோ சில வைத்தியங்கள்லாம் இருக்குது, வேற சில இதெல்லாம் நல்லா குணமாற மாதிரி எல்லாம் வைத்தியங்கள்லாம் இருக்குது.
சரியா சரியா
அது எல்லாம் பார்த்து.
சரியா அது மாதிரி பார்த்துக்கலாம் இல்லையா?
ஆ ஆமா ஆமா, வேற நம்ம அதெல்லாம் கேன்சரே கூட நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்ல உள்ளதெல்லாம் சரி பண்ணிடலாம்.
சரி.
கேன்சரா இருந்தாலே சரி பண்ணிடலாம். பிறகு அப்படியெல்லாம் கேன்சரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் சும்மா சாதாரணமா நீங்க அந்த டாக்டர் சரியில்லைன்னா வேற இன்னும் நல்ல எக்ஸ்பர்ட்டுகள்ட்ட யார்ட்டையாவது போங்க. இது எம்டியா சாதாரண ஆளா?
இது இஎன்டி டாக்டரியா?
ஜிஎன்டில எம்டியா எப்படி
தெரியலையா? பார்க்கலாம்.
பாருங்க, எல்லாம் நல்லா எம்டில ஒரு ஆளா பாருங்க, இன்னொரு ஆள்.
சரியா சரியா ஐயா, ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்க, ஏதாவது ஒரு பெரிய பண்ணி விடுங்க.
ஆ சரி, ஆ சரியா சரி, ஓகே.
Thank you.